கடந்த 2 வாரங்களுக்கு முன்பு நமது மதிப்புக்குரிய மாவட்ட ஆட்சியர் அவர்கள் திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் ஆய்வு செய்தபோது தேர்ச்சி விழுக்காடு காரணமாக பள்ளியில் பல மாணவர்கள் தோல்வி அடைந்திருக்கிறார்கள். இதற்கெல்லாம் ஆசிரியர்கள் நீங்கள் தான் பொறுப்பு, ஆசிரியர் பணிக்கு நீங்கள் எல்லாம் லாய்க்கு இல்லை என்றவாறு ஆசிரியர்களை அவமானப்படுத்துகின்ற வகையில், ஆசிரியர் இனத்தை அவமானப்படுத்துகின்ற வகையில் பேசியுள்ளார். அவர் மாணவர்கள் தேர்ச்சிக்காக, முக்கியமாக மாணவர்கள் திருவள்ளூர் மாவட்டத்தில் தேர்ச்சி விகிதம் மாநில அளவில் 36வது இடத்திற்கு சென்றுள்ளது. அதை மாணவர்களுடைய நலனுக்காக அவர் எடுத்துக்கொண்டு இருக்கின்ற முயற்சி பாராட்டுக்குரியதாக இருந்தாலும், அவர் மாணவர்கள் மீது அன்பு கொண்டு மாணவர்களை சிறப்பு வகுப்புகள் மூலம் அடுத்த நிலைக்கு இந்த ஆண்டு நடைபெறுகின்ற துணைத் தேர்வில் அனைத்து மாணவர்களும் தேர்ச்சி அடைய வேண்டும் என்ற நல்ல நோக்கில் அவர் செய்கிறார் என்பது இருந்தாலும், ஆசிரியர்களை கண்ணிய குறைவாக பேசியது ஏற்க முடியாது, அது கண்டனத்துக்குரியது. ஆசிரியர்களும் மாணவர்கள் மீது அன்பு செலுத்துகிறார்கள். பல்வேறு காரணங்கள் மாணவர்களுடைய தோல்விக்கு இருக்கிறது. ஆசிரியர்கள் மட்டுமே காரணம் அல்ல. சமூக சூழல், பொருளாதார சூழல், பள்ளிக்கு வருகை தராமல் இருப்பது, மாணவர்களுக்கு படிப்பதில் ஆர்வமின்மை, மாணவர்கள் பல்வேறு வேலைகளுக்கு செல்வது, அதே போல் தமிழ் ஆங்கிலம் சரளமாக படிக்க முடியாதது, இது போன்ற பல்வேறு காரணங்கள் இருக்குது. அந்த மாணவர்களுடைய இந்த காரணங்களுக்கு 1ஆம் வகுப்பிலிருந்து 12ஆம் வகுப்பு வரைக்கும் பாடம் எடுத்த அத்தனை ஆசிரியர்கள் மட்டுமே, அத்தனை ஆசிரியர்களும் பொறுப்பாக இருக்க முடியும். அப்படி உள்ள போது 12ஆம் வகுப்பு 11ஆம் வகுப்பு ஆசிரியர்களை மட்டும் குற்றம் சாட்டுவது சரியல்ல. அனைத்து ஆசிரியர்களும் இது போன்று எதிர்காலத்தில் இல்லாமல் அனைத்து மாணவர்களும் படித்து நமது மாநிலத்தை உயர்த்த வேண்டும் என்பதில் மாற்று கருத்து இருக்க முடியாது. அந்த நடவடிக்கையில் ஆட்சியர் எடுத்துக்கொண்டிருப்பது நாங்கள் பாராட்டுகிறோம், வாழ்த்துகிறோம். ஆனால் ஆட்சியர் அவர்கள் இதுபோல பேச்சுகளை அவமானப்படுத்துகின்ற வகையில் பேசக்கூடாது. ஒரு மாவட்ட தலைவராக இருக்கிறார், துறைத் தலைவராக இருக்கிறார். அவர்கள் ஆசிரியர்களை தட்டி கொடுத்து வேலை வாங்க வேண்டும்.
அது ஏறக்குறைய அனைத்து ஆசிரியர்களுமே முன்பு எப்போதும் இல்லாத அளவுக்கு சிறப்பு கவனம் செலுத்தி, முக்கியமாக மாலை நேர சிறப்பு வகுப்புகள், காலை நேர சிறப்பு வகுப்புகள், இரவு வகுப்புகள், உணவு கொடுத்து இரவு வகுப்புகள் எல்லாம் நமது மாவட்டத்தில் பல்வேறு இடங்களில் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இவ்வாறு இருக்க தேர்ச்சி விகிதத்தை காரணம் காட்டி ஆசிரியர்களை திட்டுவதோ அவமானப்படுத்துவதோ கண்ணியக்குறைவாக பேசுவதோ திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர் மட்டுமல்ல, மாநிலத்தில் இருக்கின்ற ஆட்சியர்கள் எல்லாம் இது போன்று செயல்படுவது என்பது மாநில ஜாக்டோஜியோ கழகம் வன்மையாக கண்டிக்கிறது. எந்த ஆட்சியர்களும் அதே போல அரசும் ஆசிரியர்களை அவமானப்படுத்துவதை ஒரு காலம் ஏற்றுக்கொள்ள முடியாது. எனவே இன்றைக்கு திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர் அவர்கள் ஜாக்டோ ஜியோவை பேச்சுவார்த்தைக்காக அழைத்துள்ளார். இது சம்பந்தமாக பேசுவதற்கு சுமூகமாக முடியும் என்று நினைக்கின்றோம். நாங்களும் பள்ளி வேலையை தொடர இருப்பதால் இதில் கவனம் செலுத்த முடியாது. எனவே ஆட்சியர் அவர்கள் மீடியாக்களை அழைத்து கொண்டு ஆய்வுக்கு செல்லக்கூடாது, அவர் பேசியதற்கு வருத்தம் தெரிவிக்க வேண்டும் என்ற கோரிக்கையை தான் நாங்கள் முன்னிறுத்துகிறோம். அவர் வருத்தம் தெரிவித்துக் கொண்டு மீடியாக்களை அழைத்து கொண்டு ஆய்வுக்கு செல்லாமல் இருக்க மாட்டேன் என்ற உறுதிமொழி அளித்தால் எங்கள் அடுத்த கட்ட போராட்டத்தை நாங்கள் திரும்ப பெறுவோம். இல்லையேல் அடுத்த கட்ட போராட்டத்தை நாங்கள் தொடர வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். அந்த நிலைக்கு போகாது என்று நாங்கள் நம்புகிறோம். ஏனால் இவரும் ஒரு துடிப்பான இளைஞர் மட்டுமில்லை, நல்ல மாணவர்களுக்கு நல்ல அறிவுரையும் அவர்களுடைய படிப்புக்காக பல கட்ட முயற்சி எடுத்திருக்கிறார் என்பதை தலைமை ஆசிரியர்கள் மற்றும் ஆசிரியர் பெருமக்கள் நாங்கள் அறிவோம். எனவே அனைவரும் மாணவர்களுடைய எதிர்கால நலனுக்கு சேர்ந்து பாடுபடுவோம் என்பதை ஜாக்டோ ஜியோவும் நம்பிக்கை வைத்திருக்கிறது. எனவே ஆட்சியர் அவர்கள் சுமூகமான நிலையை கொண்டு வர வேண்டும் என்று நாங்கள் விரும்புகிறோம். அவ்வாறு ஏற்பட்டால் மாணவர்களுக்கு, ஆசிரியர்களுக்கு, அனைவருக்கும் நல்லது என்று நாங்கள் நம்புகிறோம்.
சார், இப்ப அரசு பணியில அதிகப்படியான மார்க் எடுத்த மாணவ செல்வங்களுக்கு மாவட்ட ஆட்சியர் பாராட்டு தெரிவித்திருக்காரா?
மாவட்ட அளவில் ஆசிரியர்களுக்கு பாராட்டு தெரிவித்திருக்காங்க. இப்போ அது மட்டும் இல்லை, நல்ல 100% தேர்ச்சி விழுக்காடு எடுத்த தலைமை ஆசிரியர்களுக்கு மெடல் கொடுத்திருக்கிறார். அதெல்லாம் பாராட்டக்கூடிய செயல். நல்ல செயலை முன்னிறுத்தி நடத்தி கொண்டிருக்கிறார். நாங்கள் அதை பாராட்டுகிறோம்.
கடந்த வாரத்தில் திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் ஆய்வுக்கு சென்ற மதிப்புக்குரிய மாவட்ட ஆட்சியர் அவர்கள் தேர்ச்சி விகிதத்தை காரணம் காட்டி அங்கே இருக்கின்ற ஆசிரியர்களையும் தலைமை ஆசிரியரையும் கடுமையான சொற்களால், மனதை நோகடிக்கும் சொற்களால் வசைபாடியிருப்பதை ஜாக்டோ ஜியோ கண்டிக்கிறது.
இதுபோன்று அவர் பேசுவது கூடாது என்பதை நாங்கள் முன்னிறுத்துகிறோம். ஆட்சியர் என்பவர் மாவட்டத்தினுடைய நிர்வாக தலைமையேற்றிருப்பவர். அவர் ஆய்வு செய்வதையோ பள்ளியினுடைய தேர்ச்சிக்கான ஆலோசனைகள் வழங்குவதையோ நாங்கள் எதிர்க்கவில்லை, வரவேற்கிறோம். அதே வேளையில் மாணவருடைய தோல்விக்கு ஆசிரியர்களை மட்டுமே குறை சொல்வது என்பதை ஏற்க முடியாது. பல்வேறு சமூக பொருளாதார சூழல்கள் அதற்கு காரணமாக இருந்தாலும் கூட, குறிப்பாக முதுகலை ஆசிரியர்கள் 2 பொதுத் தேர்வுகளை சந்திக்கின்றார்கள். 11ஆம் வகுப்பிற்கும் 12ஆம் வகுப்பிற்கும் பொதுத் தேர்வு நடத்துகின்ற ஒரு சூழல். ஜனவரி மாதம் தொடங்கிவிட்டாலே அவர்கள் தேர்வுக்குள்ளாக சென்று விடுகிறார்கள். செய்முறை தேர்வு, அது தொடர்ந்து எழுத்துத் தேர்வு, தேர்வில் முடிந்த பிறகு விடைத்தாள் திருத்தும் பணி, தொடர்ச்சியாக இடைவேளை இல்லாமல் பணி செய்து கொண்டிருக்கின்ற ஆசிரியர்களை மாவட்ட ஆட்சியர் அவர்கள் இது போன்ற சொற்களால் உள்ளம் நோகும்படி செய்வது என்பது மேலும் வருத்தத்திற்குரியதாக ஆக்குகிறது. கடந்த மாதம் 9ஆம் தேதி வெளியாக வேண்டிய தேர்வு முடிவுகள் ஒரு நாள் முன்கூட்டியே 8ஆம் தேதி வெளியானது. அதைத் தொடர்ந்து 10ஆம் வகுப்பிற்கும் 11ஆம் வகுப்புக்கும் தேர்வு முடிவுகள் வெளியானது. மே மாதத்தில் கூட விடுமுறை இல்லாமல் பணியாற்றக்கூடிய ஒரு சூழ்நிலை இன்றைக்கு உருவாகி இருக்கின்ற நிலையிலே ஆட்சியர் அவர்கள் மீண்டும் 21ஆம் தேதி முதல் தோல்வியடைந்த மாணவர்களுக்கு சிறப்பு வகுப்புகள் எடுக்க வேண்டும் என்று உத்தரவிடுகின்றார். அதையும் ஆசிரியர்கள் சிரமேற்கொண்டு செய்கிறார்கள். இந்த சூழலில் ஆசிரியர்களை அவமானப்படுத்தும்படியாக ஆசிரியர் பணிக்கு லாயக்கில்லை என்று சொல்வதும், நீங்கள் ஒரு சமூகத்தை சீரழிக்கின்றீர்கள் என்று பொய்யுரைப்பதும் பழி போடுவதும் வன்மையான கண்டனத்திற்குரியது. அதைத் தொடர்ந்து திருவள்ளூர் மாவட்ட ஜாக்டோஜியோ நிர்வாகிகள் உறுப்பினர்கள் ஒன்று கூடி 2ஆம் தேதி முதல் தொடர்ந்து கருப்பு பட்டை அணிந்து பணிக்கு செல்வது என்பதும், நாளை 4/6/2025 அன்று போராட்டத்திற்கான ஆயத்த கூட்டத்தை நடத்து என்பதும் தீர்மானிக்கப்பட்டிருந்த சூழ்நிலையில் இன்றைக்கு மாலையிலே ஆட்சியர் அவர்கள் பேச்சுவார்த்தைக்கு அழைத்திருப்பதாக தகவல் வந்திருக்கின்றது. இதிலே அவர் தன்னுடைய வார்த்தைகளை கடுமையாக பேசி அந்த வார்த்தைகளை திரும்ப பெற வேண்டும் என்பது எங்களுடைய முதல் கோரிக்கையாகவும், ஆய்வுக்கு செல்கின்ற போது பத்திரிகை மீடியாக்களையும் உடன் அழைத்து செல்வது என்பது ஒரு விளம்பரம் தேடுவதாக இருக்கிறது. அவருக்கு விளம்பரம் தேவையில்லை என்றாலும் கூட அது ஆய்வு செய்யப்படுகின்ற ஆசிரியர்களை சமூகத்தின் முன்னால் அவமானப்படுத்தக்கூடிய ஒன்றாக நிற்க வைத்து கேள்விகளை கேட்கின்ற போது ஆட்சியர் இருக்கிறார், அவர்கிட்ட என்ன பேசுறதுங்கிற பதட்டம் கூட அந்த ஆசிரியருக்கோ தலைமை ஆசிரியருக்கோ இருந்திருக்கலாம். அவர் கேட்ட உடனே உடனுக்குடனே பதில் சொல்லலை அப்படிங்கிறத காரணத்துக்காக இந்த வேலைக்கே லாய்க்கு இல்லைன்னு சொல்றது வந்து கிட்டத்தட்ட ஒரு 20-25 ஆண்டு காலமாக பணி செய்து இன்றைக்கு ஒரு மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியராக இருக்கக்கூடிய ஒருவரை அதுபோல சொல்வது என்பது ஏற்றுக்கொள்ள முடியாது. இது திருவள்ளூர் மாவட்டத்தில் மட்டுமில்லை, மாநிலம் முழுக்க இது போன்ற செயல்கள் அங்கொன்றும் இங்கொன்றுமாக நடந்து கொண்டுதான் இருக்கின்றன. இந்த சமூகத்தை தான் இருக்கின்ற இடத்திலிருந்து சமூகத்தை மேலேற்றி கொண்டிருப்பவர்கள் ஆசிரியர்கள். ஒரு ஏணியாக இருந்து செயல்படுகின்றவர்களை சமூகத்தை சீரழிக்கின்றீர்கள் என்று குற்றம் சாட்டியிருப்பது என்பது வேதனைக்குரியது, கண்டனத்திற்குரியது. எனவே ஆட்சியர் அவர்கள் தன்னுடைய வார்த்தைகளை திரும்ப பெற வேண்டும். அவர் திரும்ப பெறுவார் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது. இன்று மாலை நடைபெறுகின்ற அந்த பேச்சுவார்த்தை சுமூகமாக நடைபெறும் என்ற நம்பிக்கை இருக்கிறது. அது இல்லையேல் எங்களுடைய அடுத்த கட்ட போராட்டம் திட்டமிட்டபடி நாளைக்கு போராட்டத்திற்கான ஆயத்த கூட்டம் நடைபெற்று அடுத்த கட்ட போராட்டத்தை ஜாக்டோ ஜியோ திருவள்ளூர் மாவட்டம் அறிவிக்கும். பிரபாகரன், மாநில ஒருங்கிணைப்பாளர் ஜாக்டோ ஜியோ, மாநில தலைவர் தமிழ்நாடு முதுநிலை பட்டதாரி ஆசிரியர் கழகம். நன்றி.